நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம மல்லிக்கு தெரியாமல் நம்ம விஜய் இவ்வளோ கூடிய சீக்கிரத்தில் மாறுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா இந்த நிசாவும் இந்த கதிரேசனும் ரொம்ப நல்லாவே நம்ம விஜயை மாற்றிட்டாங்க. மல்லிக்கு இதுக்கு மேலே அந்த ஒரு வீட்டில் என்ன வந்து வேலை இருக்குது? உன் பொண்டாட்டி முதல் பொண்டாட்டி உயிரோடு இருக்கிற போது அவளை வந்துட்டு மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்குல்ல, நீ சரி பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த மல்லிக்கிட்ட வந்துட்டு நீ அக்கறை காமிக்கிற மாதிரி நம்ம விஜயை மனசோட மாதிரி பேசிட்டாங்க. ஆனால் நம்ம வெண்பாக்க இந்த ரேணுகான்ற பேரில் இருக்காலே சுடரி, அவ கூட இருக்க விருப்பமே கிடையாதுங்க. இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே போனாலே விடுதலைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மல்லி வந்துட்டு இங்கே விஜயும் வெண்பாவும் வருவாங்கன்னு ரொம்பவே வந்துட்டு அக்கறையிலையும் பாசத்துலையும் துடியாக துடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம மல்லிக்கே தெரியாமல் இந்த நிஷாவும் கதிரேசனும் சேர்ந்து மல்லிக்கே டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்து அவளை வந்துட்டு இவ்வளோ நாளாக இருந்ததுக்கு அவளுக்கு தனியாக ஒரு அமௌண்ட்டை வந்துட்டு ஒதுக்கிட்டுங்களா, நம்ம கண்டிப்பாக இதுக்கு மேலே எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க நம்ம ரேணுகா வந்துட்டு எதுக்காக நம்ம மல்லி இருந்த இடத்துல இப்போ விஜய் மேலே ஆசைப்பட்டுட்டு இருக்கின்ற ஒரே காரணம், இது வரைக்கும் வந்துட்டு நம்ம பண்ண ஃப்ராடு வேலைக்கு அளவே கிடையாது. ஆனால் இருக்கிற இந்த ஒரு கொஞ்ச நாள் விஜய் கூட வாழ்ந்து காலத்தை கழிச்சிடணும்னு ஒரு பக்கம் இவ துடியாக துடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம நிஷா இருந்துக்கிட்டு இப்போ அந்த ஒரு வீட்டுக்குள்ளே மல்லி வந்துட்டு விஜய் மாமாவுக்கு பொண்டாட்டி இருந்தாவா, அதில் வந்துட்டு ஏதாச்சும் கூடிய சீக்கிரத்தில் ஒரு பிரச்சனை வந்தாவா அந்த ஒரு வீட்டை பங்கு பிரிச்சாவா மல்லிக்கு பாதி போயிடும். அதுவே மல்லியை வந்துட்டு இந்த டைவர்ஸ் நோட்டீஸில் கையெழுத்து போட்டு அனுப்பிச்சுட்டாவா மனநிலை பாதிக்கப்பட்டு நம்ம அக்காவுக்கு தான் வரும். அக்காவுக்கு வந்தாவா இந்த ஒரு வீட்டில் இருக்கிறத நான் எடுத்துக்கிட்டா அந்த ஒரு வீட்டில் இருக்கிறத அக்கா எடுத்துக்குவான்னு ஒரு கேவலமான எண்ணத்தில் இந்த நிஷா வந்துட்டு செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் நம்ம கதிரேசு இருந்துக்கிட்டு முடியவே முடியாதுன்னு நம்ம மல்லிக்கு வந்துட்டு ரொம்பவே சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் இந்த ஒரு நிலைமையில் வந்துட்டு இந்த நிஷா கதிரேசனோட மனசை மாற்றுறது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரோடைய மனசும் மாற்றிட்டா. ஒரு வழியாக நம்ம ரேணுகான்ற வந்தவளுக்கு ரொம்பவே வந்துட்டு சந்தோஷங்க. ஏன்னா அந்த ஒரு வீட்டுக்குள்ளே நாம் இருந்துங்களன்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்நேரம் நம்ம எல்லாருக்கிட்டையும் சிக்கியிருப்போம். ஒரு கட்டத்தில் மல்லி நம்ம மேலே சந்தேகப்படுறதுக்கு வந்துட்டா இந்த மனோகரனும் இந்த அண்ணன் பொண்ணு ரொம்பவே வந்துட்டு நம்மளை ட்விஸ்ட்டு பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்தது தான் நமக்கு சாதகம், இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு எல்லாமே நம்ம வந்துட்டு செயல்படுத்திக்கிட்டு விஜயை அடையணும்னு கேவலமான எண்ணத்தில் இந்த ரேணுகா சுற்றிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த நிஷாவோட சுயரூபத்தை நம்ம கதிரேசன் தெரிஞ்சுக்கிட்டு திரும்ப நம்ம மல்லிக்கு வந்துட்டு டைவர்ஸே கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு எடுக்கணுங்க. ஏன்னா நம்ம மல்லி வந்துட்டு எந்த ஒரு விஷயமே தெரியாமல் ரொம்பவே அப்ரான் என்ற ஒரு நிலைமையில் அந்த ஒரு வீட்டுக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் கண்டிப்பாக கேள்விப்பட்ட மனசு உடஞ்சி போகிறது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் வந்துட்டு இப்போ என்ன முடிவு எடுக்க போகிறாங்கன்னு பயங்கர ட்விஸ்ட்டாக இருக்குது. ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நம்ம மல்லினால் அந்த ஒரு வீட்டுக்கு வந்துட்டு ரொம்பவே பணிவும் அந்த எல்லாமே இருந்துச்சுங்க. ஆனால் நம்ம விஜய் வந்துட்டு எல்லாத்தையுமே மறந்துட்டு இப்போ இந்த ரேணுகாவோட மனநிலையை காப்பாற்றணும்னு நம்ம மல்லிக்கு பண்ணுற துரோகத்தை நினச்சா ரொம்பவே சங்கடமாக இருக்குங்க. ஒரு கட்டத்தில் நம்ம வெண்பா வந்துட்டு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே நான் இருக்கவே போகிறதில்ல, மல்லி அம்மா கூட தான் இருப்பேன்னு ரொம்பவே துடியாக துடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம நாகு வந்துட்டு நம்ம மல்லி கிட்ட பணத்தை கேட்டதும் பணத்தை கூட புரட்டி தர முடியலைங்க. ஏன்னா பாபுவோட ஆப்ரேஷனுக்கு கண்டிப்பாக வந்துட்டு பணம் வேணும்னு நம்ம நாகு துடியாக துடிச்சாங்க. எப்படியாச்சும் என்னால் முடியலனா கூட அவங்கக்கிட்ட நான் வாங்கி கொடுத்துட்றேன், அண்ணனோட உடம்பு வந்துட்டு எப்படியாச்சும் சரி பண்ணிடணும்னு நம்ம மல்லி நினச்சாங்க. ஆனால் இப்படி ஒரு சூழ்நிலை நடந்துட்டு இருக்கிற போது விஜய் கிட்ட பணம் கேட்கறதுக்கு நம்ம மல்லியால் முடியாதுங்க. கண்டிப்பாக இந்த விஜயை வந்துட்டு டைவர்ஸ் நோட்டீஸில் கையெழுத்து போட்டு கொடுன்னு கேட்டாவா நம்ம மல்லி போட்டு கொடுத்துருவாங்களான்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக நம்ம அன்னபூர்ணி இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்தால் மட்டும்தாங்க நம்ம மல்லிக்கு ஒரு முடிவு தெரியும். Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு.